சர்வம் முருகார்ப்பணம். பரணி ஆஸ்ட்ரால் டிப்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் தினமும் வரக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போறோம்னா, மரணப்படுக்கையில் ஒருத்தவங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? அவங்க வந்து மரணப்படுக்கையில் உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் எல்லாரும் அவங்களால முடிஞ்ச தண்ணீர் கொடுப்பாங்க. இது எதனால் கொடுக்கப்படுதாங்க, இது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை நம்ம பார்க்கணும்னா இது நம்ம எங்கே போகிறோம்னா மகாபாரத கதைக்குள்ளே போகணும். சரிங்களா? அப்போ வந்து மகாபாரத கதையில வந்து பீஷ்மர் வந்து தெரியும் எல்லாத்துக்குமே. சரிங்களா? அவர் தந்தை சந்தனோட ஒரு வரம் வாங்கியிருந்தார். என்னன்னா, எப்போது மரணம் அடைய விரும்புகிறாரோ அப்போதுதான் பீஷ்மருக்கு மரணமே ஏற்படும். சரிங்களா? இது வந்து பத்தாம் நாள் போர் அன்னைக்கு பீஷ்ம பீஷ்மர் வந்து பாண்டவரோட படைக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தினார். அப்போது அவருக்கு தான் செய்யும் செயலில் சலிப்பு ஏற்பட்டது. ஏன்னா கிருஷ்ண பகவான் வந்து அதை உணர்த்துவார். மகாபாரதம் கதை படிச்சவங்களுக்கு தெரியும். உடனே தான் இறக்க விரும்பிட்டார். உடனே அவர் நிலையை அறிஞ்ச அர்ஜுனன் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தேரு முன்னாடி சிகண்டியை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க. சிகண்டி முன்னாடி போர் புரிய மாட்டேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருப்பாரு. அதனால அவர் வந்து அஸ்திரங்களை தியாகம் பண்ணுவார். சிகண்டியும் அவர் மீது முதல் அம்புகள் விட அர்ஜுனன் அடுத்த அம்புகள் விட அவர் உடல் துளைத்து அம்பு படுக்கையில விழுந்து கிடப்பார். ஆனா அவர் வந்து உது உத்திராயண காலத்துல வந்து இறக்கணும்னு விரும்புவார். சரிங்களா? அவரை தரிசிக்க வந்து பல பேர் வருவாங்க. பல பேர் வந்து அவரோட அறிவுரைகளையும் அவர் ஆசையும் பெறதுக்கு பல அரசர்கள் வந்து அவரை பேசிட்டு போவாங்க. இதனாலேயே பீஷ்மருக்கு வந்து களைப்பு என்பது அதிகமாகவே இருக்கும். துரியோதனன் கர்ணன் எல்லாம் அந்த இளநீர் இது இல்லாம கொடுத்துமே அவர் வந்து அதை விரும்பி சாப்பிட மாட்டார். அர்ஜுனனை கூப்பிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, சாஸ்திரம் கூறும் வழியாக எனக்கு தண்ணீர் கொடு அப்படிம்பார். உடனே அர்ஜுனன் வந்து நீராஸ்திரத்தை எடுத்து பூமியில கொடுக்கவும் அவர் பிறந்த தாயான கங்கை நதி வந்து அதுல வந்து ஊத்தெடுக்கும். அது வந்து பீஷ்மரோட தாகத்தை தணிக்கும். சரிங்களா? அவர் தலைக்கு அருகிலிருந்து பூமியை பிளந்து வந்த கங்கா நதி பீஷ்மரோட தாகத்தை தணிச்சது மட்டும் இல்லாம அவரோட உத்தராயண காலத்துல அந்த ஆயுளும் அவர் உயிரும் அவர் விட்டு போகும். சரிங்களா? இதனால அம்பு படுக்கையில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்து உயிர் பிரியாம கஷ்டப்பட்டு இருந்த அவருக்கு அது தண்ணீர் கொடுத்த உடனே உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த வழிமுறையால தான் இப்பவும் யாராவது ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்காங்க, உயிர் சரியா பிரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா பீஷ்மருக்கு எப்படி த கங்கை நீரை கொடுத்தாங்களோ அதுமாதிரி கங்கை நீர் இருக்கவங்க கங்கை நீர் கொடுத்தாங்க, முடியாதவங்க சிறு தண்ணீரை கொடுக்குறாங்க. அர்ஜுனன் கையால வந்து அவர் வாங்கினார் அந்த தண்ணீரை. ஏன்னா வந்து அர்ஜுனன் மேல அவர் ஒரு தனி பாசமே வச்சிருந்தாரு. அதனாலதான் இப்பவும் நம்ம இறக்கவங்களுக்கு முன்னாடி இருக்கணும், யாராவது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க விரும்பினவங்க இருந்தால் அவங்க கையால தண்ணீர் கொடுத்து அந்த உயிர் போகுமான்னு பாக்குறாங்க. ஏன்னா பீஷ்மருக்கு அந்த உயிர் போனதுனால அதையே ஒரு வழிமுறையா நம் முன்னோர்கள் கொண்டு வந்து இப்போ வரைக்கும் இருக்க போறவங்களுக்கு தண்ணீர் கொடுக்குற வழக்கங்கிறது நம்ம இந்து மத சம்பிரதாயத்துல இருக்கு. சரிங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுவீங்க. அப்பதான் தினமும் வரக்கூடிய வீடியோ உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.